Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. தேவனுடைய பலன் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி வருகிறது. நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில சில மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், திடப்படுத்துவார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக இந்த காலை வேளையிலே தீர்க்கமான வார்த்தை பேசி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். போதிக்கிறவராய், வழிகாட்டுகிறவராய், ஆலோசனை சொல்லுகிறவராய் வெளிப்படுகிறார். பிரியமானவர்களே, ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த நாட்களிலே என்ன செய்யறது, என்ன காரியத்தில் ஈடுபடுவது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, என்ன வேலைக்கு போகிறது, இந்த வேலைக்கா அந்த வேலைக்கா, வீடு கட்டும்போது சில ஆலோசனைகள், பிள்ளைகளுடைய கல்வி காரியத்தில் சில ஆலோசனைகள், எந்த காலேஜில் சேர்றது, எந்த கோர்ஸ் சேர்றது, அல்லது எந்த வேலை நமக்கு கர்த்தர் வச்சிருக்கிறார், தேவ சித்தம் என்ன, பிள்ளைகளுக்கான ஏற்ற துணை, இந்த காரியத்தில் ரொம்ப முக்கியமாக ஆலோசனை, கர்த்தருடைய சித்தம், இப்படி பல விதத்திலே நாம் இன்றைக்கு கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிற காலமாய் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதிகமாய் நாம் சுயத்தையோ சுய முடிவையோ சார்ந்திருக்கும் பொழுது ஆண்டவருடைய போதனை நமக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. ஆண்டவர் காட்டுகிற வழியை சரியாமல் கண்டுபிடிக்க முடியாமல் அந்த பாதையில் போக முடியாமல் போய்விடுகிறது. ஆண்டவரிடத்தில் ஆலோசனை இல்லாதனால நஷ்டங்கள் வருகிறது, பிரிவினைகள் வருகிறது, குழப்பங்கள் வருகிறது. ஆலோசனை இல்லாதபடிக்கு இன்னைக்கு சுய முடிவில் நிறைய தோல்விகளை சந்திக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, லூக்காவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4-5 வசனத்திலே சீமோனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் படகை ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் வலையை போடு என்று சொல்லி ராம் முழுதும் பிரயாசப்பட்ட ஒரு மனுஷன் ஒன்றும் அகப்படவில்லை என்று சொல்லி கலங்கி நின்ற மனுஷனுக்கு கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நீ ஆழத்தில் தள்ளி கொண்டு போ. சில காரியத்திலே நாமாகவே சில காரியங்களை செய்வோம், யாருடைய ஆலோசனை வேண்டான்னு சொல்லி பிடிவாதமாக நிற்போம், முரட்டாட்டமாக நிற்போம். ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ கொஞ்சம் அந்த எண்ணத்திலிருந்து, அந்த சிந்தையிலிருந்து, அந்த யோசனையிலிருந்து தள்ளி கொண்டு வெளியே வா என்று சொல்லுகிறார். சுய முடிவு அநேக பாதிப்பை கொண்டு வரும். சுயத்திலே செய்கிற காரியத்திலே தேவனை பிரியப்படுத்த முடியாது. அது எது வேணா இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழியமாக இருக்கட்டும், உங்கள் வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி காரியமாக இருக்கலாம். சுய புத்தியின் மேல் சாயாதே என்று வேதம் சொல்லுகிறார். சில நேரத்தில் வாலிப பிள்ளைகள் சுயமாய் முடிவெடுப்பார்கள். அதிலெல்லாம் வேதனை பெருகும், தோல்வி வரும், தேவையில்லாத நிந்தனைகள், அவமானங்கள் வரும். ஜாக்கிரதையாய் தேவ சமூகத்தில் காத்திருந்து அவர் கொடுக்கிற ஆலோசனைக்கு செயல்படும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அந்தப்படியே தேவனுடைய வார்த்தையின்படி செய்த பொழுது 2 படகு நிறைய மீன்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுது 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, தாவீது இழந்து போன நிலைமையில அவனிடத்தில் கொள்ளையடித்து கொண்டு போனவர்களை பின்தொடர்ந்து பிடிக்கலாமா, நான் அதை திருப்பிக் கொள்வேனா என்று தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து ஆலோசனை கேட்கிறார். ஆனால் தேவன் பாருங்கள், தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்து அவனை தைரியப்படுத்தி அவனை உற்சாகப்படுத்துகிறார். நீ போ, அதை பின்தொடர்ந்து பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஹல்லேலூயா. போராட்டத்தின் மத்தியிலே நாம் தேவனை தேட வேண்டும். பிரச்சனைகள் மத்தியிலே தேவனை தேட வேண்டும். பற்றாக்குறைகள் மத்தியிலே, சில இழப்புகள், நஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் மத்தியிலே தேவனை தேட வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு சரியான வழி காட்டுவார். இந்த வழி சரி, இந்த வழி சரியில்லைன்னு சொல்லி காட்டுவார். சில வனாந்திரத்தில் கொண்டு போவார். ஆனாலும் அது கர்த்தருக்கேற்ற வழியாக இருக்கும். நமக்கு பிடிக்காது, ஆனால் கர்த்தர் அதில் வழி நடத்துவார். அது முடிவிலே ஆசீர்வாதமாய் இருக்கும். தேவன் பாதுகாப்பார். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவரிடத்தில் குடும்பமாய் ஜெபியுங்கள். ஆண்டவரை நோக்கி பார்த்து கேளுங்கள். தேவன் நிச்சயம் பதில் கொடுப்பார். அவராலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அது மாத்திரமல்ல, வேத புஸ்தகத்தின் வழியாய் பேசுவார். நீங்கள் வேதத்தை அமர்ந்து வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல பதில் கொடுங்க, நல்ல ஆலோசனை கொடுங்கன்னு கேட்டால் வேதத்தின் வழியாய் வாக்குத்தத்தம், தீர்க்க தரிசனத்தை பேசுவார். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவை, போதிக்கிறவரே, நடக்க வேண்டிய வழி காட்டுகிறவரே, ஆலோசனை கொடுக்கிறவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரை தொடும். ஒவ்வொரு சிந்தை, வாழ்க்கை, குடும்பம், ஒவ்வொருடைய கையின் பிரயாசங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் எல்லாவற்றுக்கும் மத்தியில் நீர் வெளிப்படுவீராகப்பா. தோல்வி, நஷ்டம், பயம், குழப்பம், சுயம், எல்லாம் மேட்டிமை எல்லாத்தையும் உடைத்தெறிந்து உன் பாதத்தில் அமர்ந்து ஆலோசனை கேட்டு ஆண்டவரே நீர் காட்டுகிற வழியிலே நடந்து உமது ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரை ஆசீர்வதி. அத்தனை பேருடைய வாழ்க்கை, வாலிப பிள்ளைகள் வாழ்க்கை புதிதாகட்டும். எல்லா பாவ வழிகளிலிருந்து விலகி பரிசுத்த வழியில நடக்க வழிகாட்டும். ஆலோசனை கொடுத்து குடும்பத்தை கட்டி எழுப்புவீராக. ஆண்டவரே, போதித்து நல்ல காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றி தருவீராக. கீழ்ப்படிதலை தாரும், விட்டு கொடுத்தலை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் ஆலோசனைக்கு விட்டு கொடுப்போம்.